இப்போ மெயினாக வந்து நம்மளுக்கு வந்து சூப் பண்ணாலும் வந்து நமக்கு முக்கியமானது பெப்பருங்க. மிளகு எடுத்துக்கோங்க, தனியா ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, சீரகம் அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க, மஞ்சள் பொடி வந்து கால் ஸ்பூன் எடுத்துக்கோங்க, கருவேப்பிலை வந்து இது ரெண்டு இது எடுத்துக்கோங்க, கீத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம வந்து அது கிரைண்ட் பண்ணி வந்து சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து எப்படி அயன் ஸ்ட்ரென்த்து ப்ளஸ் வந்து முடி உதிர பிரச்சனையும் நமக்கு வந்து தீருது. டேஸ்ட் தே தேவையான அளவு வந்து நம்ம வந்து கல் உப்பு எடுத்துக்கிறோம். இந்து உப்பு இருந்தால் இந்து உப்பும் யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லதுங்க. இப்போ கொத்தமல்லி வந்து நமக்கு தேவைப்படுங்க. இப்போ மெயினானது வந்து நமக்கு வந்து முடவாட்டுக்கால் வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணி மேலே இருக்க தோலெல்லாம் எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு பேர் சாப்பிட்றதா இருந்தால் இந்த அளவுக்கு போதும். ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் எனக்கா வந்து அதுக்கு தகுந்த மாதிரி சைஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. மெயினாக வந்து இதை வந்து சின்ன வெங்காயம் போட்டு தாங்க செய்யணும். அது வந்து ரொம்ப நல்லது, மருத்துவ குணம் இருக்குது. இப்போ இந்த அளவுக்கு இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் போதுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வேணும்னா வந்து